உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில இரண்டு விடயங்கள் தொடர்பாக கதைக்க இருக்கின்றோம். இரண்டுமே மிக முக்கியமான விடயங்கள். நிச்சயமாக தமிழர் பகுதியை உலுக்கி இருக்கின்ற ஒரு சோகமான விடயங்களாக இரண்டு சம்பவங்களுமே இருக்கின்றன. முதலாவது விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விபத்தில் உயிரிழந்த மகனை வைத்தியசாலை கட்டில இருந்து வழி அனுப்பிய தந்தை என்ற தலைப்பில் ஒரு செய்தி ஒன்றை நாங்கள் நிச்சயமாக பார்த்திருப்போம். அந்த விடயம் தொடர்பாகவும் அதே நேரம் வவுனியா கூமாங்குளம் பகுதியில போலீசாரினால வந்து கொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞருடைய வழக்கு தொடர்பாக இந்த காணொலியில நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நாங்கள் நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். அந்த வகையில இந்த விபத்துல உயிரிழந்த மகனை வைத்தியசாலை கட்டில இருந்து வழி அனுப்பிய தந்தை என்ற தலைப்புல சமூக வலைதளங்கள்ல புகைப்படங்கள் எல்லாமே பரவி கொண்டு வருகின்றன. நிச்சயமாக எந்த ஒரு தந்தைக்குமே வந்துவிடக்கூடாத ஒரு நிலைமை என்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல வந்து மக்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுல என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்கல, மன்னார்னா நானாட்டம் வீதியில வந்து ஒரு குடும்பம் ஒன்று மோட்டார் வாகனத்துல பயணிக்கின்றது. இவர்கள் வந்து நறுவழி குலத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் தாய், தந்தை மற்றது ஒரு மகன், மகள் என நால்வருமாக மோட்டார் வாகனத்துல வந்து பயணிக்கிறார்கள். அப்படி பயணிக்கின்ற போது இந்த வட்டாராக ஒரு வாகனம் ஒன்று பாதுகாப்பற்ற முறையில வந்து சாரதி வந்து வாகனத்தை செலுத்தியதன் அடிப்படையில இந்த மோட்டார் சைக்கிள்ல வந்த குடும்பத்தின் மீது மோதுண்டு அந்த குடும்பத்துல 4 பேருமே வந்து படுகாயம் அடைந்த நிலையில அந்த குடும்பத்தினுடைய 4 வயதுடைய மகன் உயிரிழந்திருக்கின்றார். இந்த விடயத்துல அந்த மகன் வந்து உயிரிழந்த செய்தியை வந்து, அதாவது இந்த சம்பவம் 10ஆம் தேதி நடந்திருக்கின்றது. 10ஆம் தேதி மகன் உயிரிழந்த போதிலுமே தந்தைக்கு மகன் உயிரிழந்ததாக கூறப்படவில்லை. தந்தை வந்து அவர் வந்து ஐசியூல இருக்கிறார் என்று சொல்லி சமாளித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில நேற்றைய தினம் அவருக்கு வந்து அந்த விடயம் கூறப்பட்டு அந்த மகனை வந்து அடக்கம் செய்வதற்காக இறுதி கிருச்சைக்காக வந்து கொண்டு செல்ல போது தந்தை பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த இறுதி கிருச்சைகள்ல கூட கலந்து கொள்ள முடியாமல் இரண்டு கால்களுமே உடைந்த நிலையில வைத்தியசாலை கட்டில், அதாவது வந்து அவர் அவசர சிகிச்சை பிரிவுல தான் வந்து சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கின்றார். அப்ப அவரை அழைத்து வைத்தியசாலை என்ற வழியால வந்து அவர் வந்து கட்டில இருந்து வந்து அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே நேரம் பெட்டிக்குள்ள அடைக்கப்பட்ட அந்த 4 வயது சிறுவனும் அந்த கால்கள் நடக்க முடியாத தந்தையுமே வந்து அவர் கையால் தடவி வழியனுப்புகின்ற காட்சி நிச்சயமாக எல்லோர் மனங்களையுமே வந்து உலுக்கி இருக்கின்றது. இப்படி இருக்கையில அந்த மகள், அதாவது வந்து மூவர் குடும்பத்தினுடைய எல்லோருமே வந்து காயமடைந்த நிலையில அவர்களுடைய 12 வயது மதிக்கத்தக்க மகள் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கின்றார். தன்னுடைய தம்பி உயிரிழந்ததை கூட அந்த சிறுமி அறிந்திருக்க மாட்டாள் என்பது வந்து நிச்சயமாக ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஒரு கண நிமிடத்தில் ஒரு குடும்பமே சிதைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான வாகன விபத்துக்கள் எங்களுடைய நாட்டில வந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. நிச்சயமாக அந்த வாகனத்தை ஓட்டிய நபர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு 20 வயதுடைய நபர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றார். அனுபவங்கள் இல்லாவிட்டால் தயவு செய்து வாகனங்களை செலுத்தாதீர்கள். உங்களுக்கு பொறுப்பில்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு பின்னாலோ முன்னாலோ எதிரிலே வருகின்ற ஒவ்வொரு குடும்பத்தினருக்குமே வந்து நிச்சயமாக பொறுப்பு இருக்கிறதுன்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைய தினம் கூட நான் ஒரு வெளியில ஒரு தேவைக்காக சென்றிருந்தேன். அப்பொழுது பாடசாலை முடிந்து சிறுவர்கள் வந்து அந்த வீதியின் ஓரமாகத்தான் போய் கொண்டிருந்தார்கள். நான் நினைத்தேன், இவர்கள் உண்மையாக மனதிற்குள் நிலைத்துக் கொண்டிருந்த விடயம், அவர்கள் வந்து அந்த வீதியில பயணிப்பது வந்து அதாவது ஒவ்வொரு சாரதிகளையும் நம்பித்தான் வந்து அவர்கள் வந்து நம்பிக்கையாக பயணிக்கின்றார்கள். தன்னை வந்து எதுவும் முட்டி விடாது, தனக்கு எதுவும் நடந்து விடாதுன்னு சொல்லி அவர்கள் பயணிக்கின்றார்கள். அப்படி இருக்கையில இன்றைய தினம் இப்படி ஒரு செய்தி வந்து நிச்சயமாக தமிழர் பகுதியை வந்து உலுக்கி இருக்கின்றது. அதே நேரம் அந்த புகைப்படம் இருவருமே அந்த கட்டில், அதாவது தந்தை ஒரு கட்டிலையும் மகன் வந்து அந்த பெட்டிக்குள்ளையும் இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் நிச்சயமாக எல்லோர் மனங்களையுமே வந்து உலுக்கி இருக்கின்றது. அந்த புகைப்படத்தையும் காணொலியில இணைத்திருக்கின்றேன், பார்த்து சொல்லிக்கொண்டு அடுத்த விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வவுனியாவினுடைய இந்த கூமாங்குளம் பகுதியில அந்தோணி பிள்ளை என்ற ஒருவர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் போலீசாரினால், அதாவது போலீசாரின் நடவடிக்கைகளால வந்து உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது நேற்றைய தினம் நடந்த சம்பவம். அதாவது இந்த வவுனியாவுடைய கூமாங்குளம் பகுதியில இந்த மதுபான சாலை வீதியில வந்து இரண்டு போலீசார்கள் வந்து ஒரு மோட்டார் வாகனத்துல வந்து பயணித்திருக்கின்றார்கள். இவர்கள் போக்குவரத்து போலீசார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றார்கள். இவர்கள் வந்து அந்த குறிப்பிட்ட அந்தோணி பிள்ளையை வந்து நிறுத்த முயன்ற போது நிறுத்த முயன்றிருக்கிறார்கள். ஒருவேளை அவர் நிற்காமல் போயிருக்கலாம், அல்லது வேற ஏதோ ஒன்று அங்கு நடந்திருக்கின்றது. அப்போது அவர்கள் துரத்தி அந்த மோட்டார் சைக்கிள் சென்ற அந்தோணி பிள்ளை அவர்களை வந்து துரத்தி அந்த புகைப்படம் அவர் இறந்திருக்கக்கூடிய காணொலியுமே வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கின்றது. அந்த அவருடைய மோட்டார் வாகன சில்லுக்குள்ள ஒரு பெரிய ஒரு தடியொன்றை வந்து வைத்திருக்கின்றார். அதாவது அவர் ஓடும்போது வந்து அவருடைய வேகத்தை வந்து தடுத்து விழுத்தி இருக்கின்றார்கள். அந்த இடத்திலேயே அவர் வந்து அவர் உயிரிழந்திருக்கின்றார். அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மக்கள் கோபத்துல வந்து அந்த பிரதேசத்துல பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா போலீசாருடைய வாகனங்கள் வந்து சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு போலீஸ் உத்தியோகத்தரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் வந்து போலீசார் வந்து குறிப்பிட்ட அந்த அவரை அந்தோணி பிள்ளை அவர்களை வந்து இடத்துல இருந்து அகற்ற வேண்டும், அதாவது சடலத்தை வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி கேட்டபோது மக்கள் வந்து மறுத்திருக்கின்றார்கள். நாங்கள் வந்து போலீசாரை நம்புவதற்கு தயாராக இல்லை, அதாவது வந்து நீதவான் வரட்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். அப்படி இருந்தும் வவுனியாவினுடைய பிரதான அத்தியட்சகரும் வந்திருக்கின்றார். அவருக்கு கூட அவருடைய அதாவது வந்து இதை வந்து கொலை வழக்காக பதிவு செய்கின்றோம், நிச்சயமாக பொறுப்பான இதுக்கு இப்போது சம்பந்தப்பட்ட அதிகாரியை வந்து நாங்கள் விசாரிக்கணும் என்று சொல்லி எல்லாம் சொல்லியிருக்கிறோம். அப்படி இருந்துமே மக்களை அனுமதிக்கவில்லை, நீதவான் வரட்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதன் பின்னர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா திடீர் மரண விசாரணை அதிகாரி வந்திருக்கின்றார். அவருமே இதை வந்து கொலை வழக்காக பதிவு செய்வோம் என்று சொல்லியுமே வந்து மக்களினுடைய கடும் எதிர்ப்பின் மத்தியில் தான் அந்த சடலத்தை வந்து வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த விடயத்துல அதுலயும் என்ன குறிப்பாக சொல்ல வேண்டிய விடயம் என்று சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த அவருடைய அந்த மோட்டார் சைக்கிள் வந்து கொச்சி மிளகாய் என்று சொல்லப்படுவது வந்து சொப்பின் பேக்ல வந்து இருக்கு. நிச்சயமாக அதுல வந்து அந்த காணொலியில சொல்லுகின்றார்கள், இவர் வந்து இந்த கொச்சி மிளகாய் விற்கத்தான் வந்தவர் என்று சொல்லியும் சொல்லுகின்றார்கள். ஒருவேளை அவர் கொச்சி மிளகாய் விற்பதற்காக வந்திருக்கலாம், அல்ல அதை வாங்கி கொண்டு தன்னுடைய குடும்பத்திற்காக சென்று கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கையில நிச்சயமாக ஒரு மோசமான செயல். தற்போதைய காலங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது போன்ற விடயங்கள் தமிழர் பரப்புல வந்து இதுதான் முதல் தடவையான்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக இல்லை. தற்போதைய காலத்துல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் போலீசாரினுடைய அடாவடித்தனம் வந்து அதிகரித்துக் கொண்டே போகின்றது. எங்களுக்கு அண்மையில கூட தெரியும், சிறைச்சாலையில வைத்து வந்து ஒரு இளைஞர் வந்து இறக்கப்பட்டிருந்தார். அதற்குமே வந்து அவர்கள் வந்து அடித்து கொலை செய்த பின்னர் அவரை வந்து வைத்தியசாலையை கொண்டு போய் அவருக்கு பைத்தியம் என்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார்கள். அதே நேரம் தமிழர் பகுதியில யாழ் பல்கலைக்கழகத்துல படித்துக் கொண்டிருந்த சுலக்ஷன் என்ற மாணவரும் அதே நேரம் அவருடைய சகாவுமே வந்து கொல்லப்பட்டிருந்தார்கள். அதாவது மோட்டார் சைக்கிள்ல போகைக்குள்ள நிறுத்த சொல்லும் போது நிறுத்தவில்லை என்று சொல்லி அவர்கள் கொலை செய்யப்பட்ட பின்னர் அதன் பின்னர் அவருடைய நண்பனையுமே வந்து அடித்து கொலை செய்த சம்பவங்கள் எல்லாமே வந்து பதிவாகி இருக்கின்றது. அதிலுமே மக்கள் போராட்டங்கள், நிறைய விசாரணைகள் எல்லாம் நடந்த போதும் கூட அந்த வழக்கிற்கான விசாரணை நீதி வந்து கிடைக்கவில்லை. இப்படியாகவும் தான் இந்த விடயமும் மாறிவிடுமோ என்று இருக்கின்றது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்றால் இது போல நிறைய சம்பவங்கள் தமிழர் பகுதியில நடந்திருக்கின்றது. இவர்கள் பாத்தீங்கன்னா இந்த போலீசார் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தெற்கை விட வடக்கில், அதாவது தமிழர் பகுதிகளில் இவர்களுடைய அடாவடித்தனம் அதிகமாகவே இருக்கின்றது. எந்த ஒரு அரசாங்கத்திலுமே இதற்கு வந்து எந்த ஒரு நீதியுமே கிடைக்கிறதில்ல. இந்த அனுர அரசாங்கத்திலாவது கிடைக்குமா என்று சொல்லி மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். போராட்டங்கள் எல்லாமே வந்து மேற்கொள்ளப்படுகின்றன. மக்கள் வந்து இந்த நிலையில போலீசாரோடு வந்து முருகல் நிலையும் ஏற்பட்ட நிலை அந்த பிரதேசத்துல ராணுவம் போலீசாருமே குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர் போலீசார்கள் எல்லாமே வந்து இந்த தெற்குல நடக்கக்கூடிய பெரிய பெரிய துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், இந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்குல வந்து இன்னுமே தலைமறைவாக இருக்கக்கூடிய இசாரச வந்து இவர்கள் எல்லாம் விட்டுவிட்டு இந்த அப்பாவி மக்களை தான் வந்து இவர்கள் வந்து குறிவைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த விடயத்துல அரசுக்குமே வந்து அதிக கவனம் தேவை என்பதோடு இந்த விடயத்துல வந்து மக்கள் அதிகமாக வந்து தீவிரமடைந்திருக்கின்றார்கள். போலீசாருடைய வாகனங்களையுமே வந்து சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படியாக அந்த விடயம் வந்து இன்றைய தினம் நேற்றைய தினம் இது பதிவாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்ப்போம் இந்த வழக்கில எப்படியான அரசு முடிவுகள் அல்லது பாத்தீங்கன்னு சொன்னா போலீசாருடைய வழக்குகள் எல்லாமே வந்து பதியப்பட போகின்றன. இது கொலை வழக்காக பதியப்பட போகின்றதா அல்லது வந்து இது ஒரு விபத்தாகவே மாற்றப்பட்டு விடுமா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது. இதே நேரம் அந்த சம்பவ இடத்துல ஒரு போலீசாருடைய பெயர் பதிக்கப்பட்ட லட்சணை ஒன்றுமே வந்து கிடைக்கப்பெற்றதாக வந்து சமூக வலைதளங்களில் ஒரு புகைப்படம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அவருடைய பெயருமே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆக அந்த குறித்த போலீஸ் அதிகாரி சம்பந்தப்பட்டவர் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரா அல்லது வந்து இதுவுமே வந்து விபத்தாக முடிக்கப்படுமா என்ற விடயங்கள் எல்லாவற்றையும் தொடர்ச்சியாக இச்சைப்படுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.